வணக்கம் நண்பர்களே. கோசல நாட்டோட வளத்தை பத்தி கம்பர் சொல்ற இடம் இது. அங்க இருக்கிற எல்லா உயிரினங்களும் எப்படி நிம்மதியா எந்த கவலையும் இல்லாம தூங்குதுங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். சரி, பாட்டை பார்ப்போமா?
நீரிடை உறங்கும் சங்கம், நிழலிடை உறங்கும் மேதி, தாரிடை உறங்கும் வண்டு, தாமரை உறங்கும் செய்யாள், தூரிடை உறங்கும் ஆமை, துறையிடை உறங்கும் இப்பி, போரிடை உறங்கும் அன்னம், பொழிலிடை உறங்கும் தோகை.
அதாவது தண்ணியில சங்கு தூங்குதாம், மர நிழல்ல எருமை மாடு தூங்குதாம், மாலையில வண்டு தூங்குதாம், தாமரை மலர்ல திருமகளே தூங்குறாங்களாம். சேத்துல ஆமை, துறையில இப்பி, நெல் போர்ல அன்னம், சோலையில மயில், இப்படி எல்லாமே நிம்மதியா தூங்குதாம். கொஞ்சம் விரிவா பார்ப்போம். நீரிடை உறங்கும் சங்கம். சங்கு எங்க இருக்கும்? தண்ணியில தானே. ஆனா பொதுவா சங்கு கடல்ல இருக்கும், சலசலப்பு அதிகமா இருக்கும். இங்க அப்படி இல்லை. அமைதியான நீர்நிலையில சங்கு நிம்மதியா தூங்குது. எந்த சத்தமும் இல்லை, அலையும் இல்லை. நிழலிடை உறங்கும் மேதி. எருமை மாடு பொதுவா வெயில்ல தான் அலையும். ஆனா இங்க குளிர்ச்சியான மர நிழல்ல நல்லா இளைப்பாரி தூங்குது. வெயிலோட கொடுமை இல்லை. தாரிடை உறங்கும் வண்டு. வண்டு பொதுவா தேன் குடிக்க பூ பூவா பறக்கும். ஆனா இங்கே பாருங்க, அழகான மாலையிலேயே உட்கார்ந்து தூங்குது. தேன் குடிச்ச மயக்கத்துல வேற எங்கேயும் போகாம அங்கேயே தூங்கிடுது. தாமரை உறங்கும் செய்யாள். இது ரொம்ப அழகான கற்பனை. திருமகள், அதாவது லட்சுமி தேவி, தாமரை மலர்ல வசிக்கிறாங்கன்னு சொல்லுவோம். இங்க அவங்களே அந்த தாமரையில தூங்குறாங்களாம். அவ்வளோ அமைதி, பாதுகாப்பு அந்த நாட்டுல. தூரிடை உறங்கும் ஆமை. ஆமை எங்க இருக்கும்? சேத்துல சகதியில தான் இருக்கும். ஆனா யாருமே அதை தொந்தரவு பண்ணல. அதனால அதுவும் நிம்மதியா தூங்குது. துறையிடை உறங்கும் இப்பி. இப்பிங்கிறது முத்துச்சிப்பி. அதுவும் நீர்நிலையில தான் இருக்கும். யாராவது வந்து எடுத்துட்டு போயிடுவாங்களோன்னு பயம் இல்லாம அதுவும் நல்லா தூங்குது. போரிடை உறங்கும் அன்னம். அன்னப்பறவை நெல் வயல்ல தான் இருக்கும். நெல் அறுவடை சமயத்துல போர் அடிப்பாங்க. அந்த நெல் போர் மேலேயே அன்னம் தூங்குதாம். யாரும் அதை துரத்தல. பொழிலிடை உறங்கும் தோகை. தோகைன்னா மயில். மயில் எங்க இருக்கும்? சோலையில மரங்கள் அடர்ந்த இடத்துல இருக்கும். அங்கேயும் அது பயம் இல்லாம தூங்குது. எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு சின்ன பாட்டுல கோசல நாட்டோட அமைதி, வளம், பாதுகாப்பு எல்லாத்தையும் கம்பர் அழகா சொல்லிட்டாரு.
எல்லா உயிரினங்களும் எந்த பயமும் இல்லாம நிம்மதியா தூங்குற ஒரு இடம்னா அது எவ்வளவு செழிப்பான நாடா இருக்கணும் இல்லையா? உறங்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையையே திரும்ப திரும்ப பயன்படுத்தி அந்த நாட்டோட அமைதியான சூழ்நிலையை நம்ம மனசுல பதிய வைக்கிறார். இதுக்கு பேரு சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்ற இலக்கணத்துல சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம தோகை அப்படிங்கிற வார்த்தை மயிலை குறிக்குது. இது ஆகுபெயர். அதாவது ஒரு பொருளோட பெயரை சொல்லாம அது தொடர்பான வேறொரு பெயரை சொல்றது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அவரோட திறமை பளிச்சுன்னு தெரியுது இல்லையா? பிடிச்சிருக்கா நண்பர்களே? உங்க ஆதரவு தான் எனக்கு ஊக்கம்.